வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வரப்போகிற group four twenty twenty five அடுத்து வரப்போகிற குரூப் ஃபோர் எக்ஸாமுக்காக நம்ம சேனலில் ஃப்ரீயாக டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். அதில் இன்றைக்கி மூணாவது டெஸ்ட், ஓகேங்களா? லாஸ்ட்டு ரெண்டு வாரமாக தமிழ் சார்ந்த தேர்வுகளை பார்த்தோம். இன்றைக்கி இலவச தேர்வு மூணில் நம்ம கணிதம், அதில் எந்தெந்த டாபிக்னு பார்த்தோன்னா சிம்பிளிஃபிகேஷன் அண்ட் பர்சன்டேஜ், சுருக்குதல் மற்றும் சதவீதம், இதை சார்ந்த டெஸ்ட்டை இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் இதை சார்ந்த வீடியோஸ், அதாவது சிம்பிளிஃபிகேஷன்னா எளிமையாக புதுசாக படிக்கிறவங்க கூட சிம்பிளிஃபிகேஷன்னா என்னன்னு தெரிஞ்சு படிக்கிற அளவுக்கு நம்ம பேசிக்லேருந்து வீடியோஸ் போட்டிருக்கோம். எல்லா மாடல்ஸும் ஒரு நாற்பது மாடல்ஸ் கிட்ட சிம்பிளிஃபிகேஷன்லேயே நம்ம சால்வ் பண்ணியிருக்கோம். அடுத்ததாக பர்சன்டேஜ் சம்மந்தமாகவும் புத்தகத்தில் இருக்கிற கணக்குகளும், அடுத்ததாக டெய்லி அஞ்சு கணக்குகள், அதாவது தினம் ஐந்து கணக்குகள் என்ற டாப்பிக்கில் சதவீதம் சார்ந்த சில ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினையும் நம்ம பார்த்துருக்கோம். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா இந்த டெஸ்ட் உங்களுக்கு உண்மையிலேயே ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். ஸோ மேக்ஸ் ஒன்றும் கஷ்டம் இல்லை, மேக்ஸ் கஷ்டம்னு யாரும் கஷ்டப்பட தேவையில்லை. ரெகுலராக உட்காந்து ப்ராக்டிஸ் பண்ணால் போதும். நம்ம சேனல்லே டெய்லி அஞ்சு ப்ரீவியஸ் இயர் மேக்ஸ் சம்ஸ் போடுறோம். அதை நீங்கள் டெய்லி போட்டு வந்தாலே போதும். ஆறு மாதத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு டு தொள்ளாயிரம் சம்ஸ் கிட்ட நம்ம சால்வ் பண்ண போகிறோம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீக்லி டெஸ்ட்டும் தமிழுக்கும் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கிறோம், மேக்ஸுக்கும் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். கூடிய சீக்கிரத்தில் ஜிஎஸ்க்கும் ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் ஆக போகுது. நீங்கள் இந்த ஃப்ரீ டெஸ்ட்டை ரெகுலராக யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா போதும், உங்களால் வரப்போகிற குரூப் ஃபோரில் கண்டிப்பாக கிளியர் பண்ண முடியும். இந்த டெஸ்ட்டுக்கான ஷெடியூல் அடுத்ததாக அஞ்சு மாதம் மே மாதம் வரலும், மே டு ஜூன் வரைக்கும் நம்ம ஷெடியூல் போட்டிருக்கோம். அந்த ஷெடியூல் நம்ம Telegram channel குரூப்பில் இருக்குது, பார்க்காதவங்க அதை பாருங்கள். இப்போ இந்த டெஸ்ட்டுக்கான கொஸ்டின் பேப்பர் எங்கே இருக்குன்னா நம்மளோட Telegram சேனலில் தான் இருக்குது. அதெல்லாம் அப்லோட் பண்ணிட்டேன். டெஸ்ட் எழுதுறன்றவங்க அதை போய் எழுதுங்க. முடிஞ்ச அளவுக்கு பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. ஒரு பத்து பக்கம் தான் இருக்கும். ஒரு அஞ்சு பேப்பர்லேயே இந்த மொத்தத்தையும் நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கலாம். இல்லாட்டி பிரிண்ட் எடுக்கும்போது ஒரு பக்கத்தில் ரெண்டு வரா மாதிரி எடுத்திங்கன்னா கூட ஒரு மூணு பேப்பர்லேயே இந்த மொத்த சம்ஸும் அடங்கிடும். ஒரு ஓஎம்ஆர் ஷீட் பிரிண்ட் அவுட் போட்டுக்கோங்க. பிரிண்ட் அவுட் போட்டுட்டு இருபத்தஞ்சு சம்ஸ் தான். அதில் இருபத்தி ரெண்டு சம் சிம்பிளிஃபிகேஷன் அண்ட் பர்சன்டேஜ், சுருக்குதல் மற்றும் சதவீதம் சார்ந்த சம்ஸ். அடுத்ததாக ஒரு மூணு சம்ஸ் ரீசனிங் சார்ந்த சம்ஸ். ரீசனிங்னு உடனே எல்லாம் யாரும் பயப்பட வேணாம். ரொம்ப எளிமையான ஒரு மூன்று கணக்குகள் டிஎன்பிஎஸ்சியில் இதுக்கு முன்னாடி கேட்ட சம்ஸை தான் வச்சிருக்கிறோம். இன்றைக்கி எழுத போகிற டெஸ்ட்லேயே மேக்ஸிமம் ப்ரீவியஸ் இயர் எக்ஸாம்ஸில் கேட்ட கொஸ்டின் நிறையவே கேட்டிருக்கோம். ஸோ யாரும் ஸ்கிப் பண்ணாமல் இந்த டெஸ்ட்டை எழுதுங்க. தமிழுக்கு நிறைய பேர் எழுதிருந்தீங்க. அதே மாதிரி மேக்ஸுக்கும் முடிஞ்ச அளவுக்கு பிரிண்ட் அவுட் போட்டு எழுத ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் நமக்கு எக்ஸாம் எழுதுகிற ஒரு ஃபீல் கிடைக்கும். இது இருபத்தஞ்சு சம்ஸ் இருக்குது. இந்த இருபத்தஞ்சு சம்ஸ்க்கு நீங்கள் ஐம்பது நிமிஷம் எடுத்துக்கலாம். ஐம்பது நிமிஷம் எனக்கு தெரிஞ்சு ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷமே போதுமானது. நீங்கள் ஒரு ஐம்பது நிமிஷத்தில் இந்த டெஸ்ட்டு எழுதி முடிக்க பாருங்கள். அப்படி எழுத முடியலனாலும் பரவாயில்ல, எவ்வளோ நேரம் ஆனாலும் டெஸ்ட் இருபத்தஞ்சு சம்மை கம்ப்ளீட் பண்ணுங்கள். இதுக்கான கீ ஆன்சர் வீடியோவை நான் ஈவினிங் ஏழு மணிக்கு நம்ம யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணுறேன் எக்ஸ்ப்ளனேஷனோட. ஏன்னா இதுக்கு வெறும் கீ கொடுத்தாலும் செட் ஆகாது. நான் எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணி எப்பவும் போல் எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோ போடுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். டெஸ்ட் எழுதுங்க. தேர்வு எழுதுகிற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.